திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விலை வச்சு விற்கிறது, 10 ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது. திமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க அப்புறம் வாங்க. கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம். அங்க செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். நாட்டுல எது தங்கச்சி பரபரப்பு இல்ல? லட்டு பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. அது பரபரப்புக்கு பஞ்சமா இருக்கு. அது அந்த திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலா விலை வச்சு விற்கிறது, 10 ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்துல வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேல கோருது இல்லை. எங்க பாட்டை ஒருத்தன் செக் இழுத்தான்ல, அவர் மேல 9 வருஷம் 8 வருஷமா ஜெயில இருந்தாங்க இல்லை, எங்க தாத்தாங்க எல்லாம் தூக்கில தொங்குனாங்கல்ல இவங்க. அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? அதுக்கு பேர் என்ன சொல்றது? இந்த நாட்டுல மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்துல வருது. வீரதீர செயல்களே பெருமைமிக்க செயல்ல வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிறேன் அண்ணன், மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசுனது இருக்கு. கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? வேணா அனுப்பட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சார் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம். அங்க செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதுல என்ன என்ன நீங்க எல்லாம் தான் சொல்லணும். இதை நீங்க அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன இப்ப வந்த உடனே உடனே அதுல பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சர் ஆக்குவாங்க. யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் நல்ல அமைச்சர், அவ்வளவுதான்.
பெரியாரை பின்பற்றாம எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இந்த தமிழ்நாட்டை காலூன்ற முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா விஜய் அவர்களுடைய சமீபத்திய இந்த விஷயத்தை பாக்குறீங்களா? பெரியாருக்கு மரியாதை செஞ்ச விஷயத்தை வளர்த்து.
பெரியாருக்கு தமிழ்நாட்டில் யார் செய்யல? பிஜேபி வேணா செய்யாம இருக்கும், வேற யார் செய்யல? எல்லாரும் செய்யறாங்க. என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார், நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போறேன், நான் திராவிட அரசியலை பின்தொடர்றேன், ஏதாவது பேசினாரா? இதை பேசினாரா? மாலை இடுறதுனால நீங்க உங்களுக்கு ஒரு ஒன்று என்ன செய்தி சொல்றதுன்னு தெரியல, ஒன்னே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன். நான் என்ன இப்போ என்ன கேட்கிறேன், பெரியார் என்பவர் பொது தலைவரா, பொது அடையாளமா, திராவிட அடையாளமா?
மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க. இப்ப தெரியுதா? பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ, தமிழ் தேசிய இனத்திற்கான அந்த தமிழ் தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்லை. நீங்களே சொல்றீங்க. அது வந்து அவர் பெரியாருக்கிட்ட போயிட்டார், அப்ப திராவிட அரசியலுக்கு வந்துட்டார். அது திராவிட அரசியல், திராவிட அரசியலின் குறியீடு. அதுக்கு முதல் 2 நாளைக்கு முன்னாடி ஒன்று இருந்தது. என்னது? தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு. தமிழ் தென்றல், அது தனித்தமிழ் அடிகள், இவர் தமிழ் தென்றல் திருவிக்கா, அவருடைய நினைவு வந்துச்சு. அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மரியாதையும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது, அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மாலை இடுதலோ மரியாதை இல்லை. இது ஏன்னா எங்க அடையாளம் உங்களுக்கு தெரியுதா? இது தமிழ் அடையாளம், தூய தமிழர் அடையாளம். நீ நிராகரிக்கிற, உன்னுடைய திராவிட குறியீடை தூக்கி தள்ளுற. அதை ஒரு தடவை என் தம்பி சொல்றாரான்னு பாருங்க. 27 அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் 27 கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் திராவிட அரசியல் இது பண்றேன். பெரியாருக்கு நாங்கள் கூட தான் மரியாதை செய்கிறோம், பெரியாரோட கோட்பாட்டை எடுக்கிறோம். பெரியார் எங்கள் வழிகாட்டி, அண்ணல் அம்பேத்கர் அறிவாசான் அவர் எங்கள் வழிகாட்டி, மார்க்ஸ் எங்கள் வழிகாட்டி. கோட்பாட்டில் ஒரு வழி இருக்குல்ல தங்கச்சி. மார்க்ஸை நான் என்னுடைய ஆசானா ஏற்கிறதுக்கும் தலைவனா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு தலைவன் ஜீவானந்தம் சிங்காரவேலர், எங்களுடைய அப்பன் நல்லகண்ணு, இவன் தான் என் தலைவன். நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும்? பெரியாரை நான் வழிகாட்டியா இருக்கிறேன். தலைவனா என் தலைவன் பிரபாகரனா தான் ஏற்பேன். ஏன்னா தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும். இது எங்க கோட்பாடு. ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானா ஏற்கிறேன், வழிகாட்டியா ஏற்கிறேன், அறிவு ஆசானா ஏற்கிறேன். ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசன், என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜாவையும் தான் நான் ஏற்பேன். எங்க அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன். எனக்குள்ள இருந்தா நீ எடுக்கணும், நீ அங்க போய் கூட்டிக்கிட்டாதான் தங்க. அதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தங்கச்சி. அது வந்து
மேயர் பிரியா போலவே லிப்ஸ்டிக் போட்டதால பெண் டபேதார் வந்து
ஒரு இதுக்கு நான் என்ன சொல்றது? தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கல, பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல. அது சக மனுஷியோட உரிமை. உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்துல ஒரு பிரச்சனையா வரும்னு நான் இப்பதான் பாக்குறேன். இது ஒரு சாதாரண ஒரு இது. அதுக்கு போய் பணியிட மாற்றமா செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும், பெண்ணிய உரிமை பேசணவங்க தான் பேசணும். அது தவறு. அதுக்காக செஞ்சிருக்கலாம் தவறு, அதெல்லாம் தவறு.
அவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க, சொல்றாங்க இந்த மாதிரி நான் 15 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அது நான் பார்த்தேன் கேட்டேன். அது ரொம்ப வலியான செய்தியாக தான் இருக்கு.
பெண்களே அவங்க தான் டபேதாரா ஃபர்ஸ்ட் வந்தவங்க.
இதுக்கு அண்ணன் என்ன செய்யலாம்னு சொல்லு. வருந்துறேன், அது தவறு. அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது. அது தங்கச்சி பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல, அது தப்பு. அதனால அதை தன்னோட பணி செய்கிறவங்க நல்லா உடை உடுத்திட்டு வரணும், நல்லா இருக்கணும்னு விரும்பணும். அதுதான் நல்ல தலைமை பண்பு. அது இல்லாமல் நீ சரியில்லை. அது
100 யூனிட் ஃப்ரீன்னு சொல்லிட்டு கரண்ட் ஏற்றிருக்காங்க. மக்கள் எவ்வளவு
அதை ஏத்துனாதான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க முடியும். தங்கச்சி, இதெல்லாம் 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 இதுக்கு வந்து எப்படின்னா மாடல், இதெல்லாம் ஒரு மாடல், இதெல்லாம் ஒரு மாடல். சொத்து வரி ஏத்துனது, மின் கட்டண உயர்வு, அத்தியாவசிய பொருள் விலை ஏற்றம், பால் விலை ஏற்றம், அரிசி பருப்பு விலை ஏற்றம்லாம் மக்கள் வாழவே முடியாத சூழலுக்கு தள்ளிட்டு இருக்கு. வெறும் மின் கட்டண உயர்வுன்னு பார்க்க முடியாது தங்கச்சி. அது சார்ந்த சிறு குறு தொழில்கள், உற்பத்தி செய்கிற பொருள்கள், மின் கட்டணத்தை அதிகம் கட்டும்போது அந்த ஒரு கடை மளிகை கடை வச்சிருக்காருன்னா அந்த கடைக்கு வாடகை, சொத்து வரி கூடிருச்சு, அந்த கடையை பயன்படுத்துகிற மின் கட்டணம் அது கூடிருச்சு. அப்படிங்கும்போது அது அரிசி பருப்பு தக்காளி விலையில அது ஏறிடுது. ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிற அமைப்பு இது. அதனால அதை பற்றி அவங்களுக்கு கவலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மின் கட்டண உயர்வுக்கு அதுக்கு ஏதாவது சொல்ல. அப்படி இருந்தும் எங்கே மின்சாரம் தடை இல்லாமல் வருதா? உங்களால் நம்ப முடியுதா? எங்கள் அம்மா அரணையூரில் எவ்வளோ பயன்படுத்தியிருப்பாங்க மின்சாரம்னு நினைக்கிறீங்க? 1 லட்ச ரூபா பில்லு வந்ததுன்னா உங்களால் நம்ப முடியுதா தங்கச்சி? கேட்டால் எல்லா வீடுகள்லையும் விலை சிற்றூர்களில் இப்போ நம்மளால் தங்கச்சி கேட்குறாங்க, நான் பதில் சொல்கிறேன். சிற்றூர்கள் இருக்கிற மக்களுக்கு யார் குரல், யார் பேசுறது? 5000 10,000னு சின்ன சின்ன வீடுகள், 2-3 விளக்கு, சின்ன சிம்மிடி விளக்கு வச்சு எரி, இந்த முட்டைப்பல் போட்டு எரிக்கிற விலை கண்ணாபின்னான்னு கட்டணும்.
மகளிர் உதவித்தொகை கொடுக்குறேன்ட்டு கோட்டீஸ்வரனது 1000 ரூபாய் வாங்குறாங்க அவங்க வீட்டுல. டெய்லி கூலிக்கு போனாதான் வழின்றவங்களுக்கு இல்ல, கிடைக்கல.
தகுதி இல்லாமல் இருந்திருக்கும் தங்கச்சி.
ஆனா ஓட்டு வந்து கேட்கும் போது ஸ்டேஜ்ல வந்து அனைத்து மகளிர் உதவி தொகை வந்து அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் மகளிருக்காக அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்துட்டு வந்து எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கோட்டீஸ்வரன்லாம் முக்கால்வாசி பேருக்கு வாங்குறாங்க மகளிர்.
இப்போ நான் வாக்கு கேட்கும்போது தகுதி வாய்ந்த மகளிருக்கு நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தா நீங்கள் தகுதி பார்த்து ஓட்டு போட்டிருப்பீங்க, இந்த இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு. மொத்தமாக 1000ம்னோன்னா அப்படி ஏமாத்துறதுன்னு ஆயிடுச்சுன்னா எதையாவது சொல்லி ஏமாற்ற வேண்டியதானே தங்கச்சி. இப்போ
இலங்கையோட புது அதிபர் வந்து பதவி ஏற்றோட தமிழர்களும் சிங்களவர்களும் சேர்ந்து இலங்கை வந்து முன்னேற்ற பாதை கொண்டு போவோம்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
சொல்றதானே ஒவ்வொரு அதிபர்களும் சொல்றதான், தமிழர்களும் சிங்களர்களும் சேர்ந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகும்.
இவர் வந்து இடதுசாரி தத்துவத்தை ஏற்றுக்கிட்ட ஒரு அதிபர், அதனால மாற்றம் எதுவும்
இடதுசாரி தத்துவம் என்ன?
உழைக்கும் மக்களுக்கு வந்து முதலாளித்துவத்துக்கு எதிராக உழைக்கும் மக்களுக்கான
இந்தியாவில் இடதுசாரி தத்துவம் எங்கே எந்த அளவுக்கு இருக்கு சொல்லுங்க.
இந்தியாவில் அப்படி இல்லைன்னா
யாரு எந்த எந்த மக்களுக்கு இடதுசாரி தத்துவம் தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்குதா? அண்ணன் உங்ககிட்ட தான் கேட்கிறேன். நிக்கல.
அவங்க வந்து உழைக்கும் மக்கள் இனம் வேறுபாடு இல்லாம உழைக்கும்
உழைக்கும் மக்கள் இடதுசாரி தத்துவத்தை ஏற்ற ஆளுகிற கேரளா உலக பாட்டாளிகளை ஒன்று கூடுங்கன்னு சொல்லுதா இல்லையா? தொழிலாளர் தினத்துல உள்ளூர் பாட்டாளி வாழ பக்கத்தில் இருக்க தமிழ் பாட்டாளி சாகட்டும்னு எனக்கு தண்ணி தர மறுக்குதா இல்லையா? இங்கே எங்கே பொது உடைமை இருக்கு? எங்கே உலக தொழிலாளியின் ஒற்றுமை இருக்கு? இவ்வளவு பெரிய நாட்டிலே இருக்கிற இடதுசாரியே தேசிய இன உரிமைக்கு நிக்கல.
ஆனா அவங்க கூட்டணியில இருக்காங்க. தனித்து ஒரு இடதுசாரி அமைப்பு வந்தா உலக பாட்டாளிகள் ஒண்ணு சேருவாங்க. அவங்க கூட்டணி இருக்கும்போது அவர் தனிச்சு நின்றுருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு.
வெற்றி பெற்றிருக்காரு. 10 நாள் போட்டு இல்லை 15 நாள் போட்டு ஒரு மாதம் 6 மாதம் கூட பொறுத்துருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த இடதுசாரி கோட்பாடு, அந்த அதிகாரம் அந்த நிலத்தில் இருக்கிற எல்லாருக்குமா சிங்களர்களுக்கு மட்டுமாங்கிறத கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிட போகுது. அவ்வளவுதான்.
இப்ப வந்திருக்கிறவரும் முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் போல தான் செயல்படுவாருன்னு சொல்றீங்களா?
சிங்கள நாட்டில் எந்த அதிபர் வந்தாலும் பௌத்த பிக்குகள், புத்த பிக்குகள், இந்தியாவில் பாரதிய ஜனதா எந்த பிரதமர் வந்தாலும் அவர்கள் முடிவெடுக்க முடியாத. RSS தான் அது, அதோடைய கோட்பாடு தான் நீங்க செயல்படுத்த முடியும். அதை செயல்படுத்துகிற ஒருவரை தான் பிரதிநிதியாக கொண்டாந்து நிறுத்துவாங்க. அது மாதிரி புத்த பிக்குகள் அவருடைய கோட்பாட்டை மீறி நீங்க வெல்லவே முடியாது, நீங்க கால் எடுத்து வைக்கவே முடியாது. அது யார் வந்தா என்ன? என்ன பண்றாரு? தமிழர்களுக்கான உரிமையை நான் கொடுப்பேன், தமிழர் பிரதேசங்கள்ல அங்க இருக்கிற சிங்கள குடியேற்றங்களை தடுப்பேன், அங்க இராணுவமயப்படுத்தப்பட்டிருக்கிறத திரும்ப பெறுவேன், அப்படி ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. இல்லை. அப்புறம் நன்றி.